கர்த்தாவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு மறுபடியும் உங்களோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம இதுக்கு முன்பாக பார்த்தோன்னா ரட்சிப்பை பற்றி நம்ம கொஞ்சம் தியானிச்சுட்டு இருந்தோம். அதை பற்றி கொஞ்சம் காரியங்களை பார்த்தோம். இன்னைக்கு அதே ரட்சிப்புடைய ஒரு பகுதியாக வந்துட்டு நம்முடைய கர்த்தர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்குற காரியங்கள் என்னென்னு அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஆதியாகமம் 24வது அதிகாரத்துல 58வது வசனத்தை நம்ம வாசிப்போம். ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோட கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். அப்போ இந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காரியம்தான். இல்லை, ஆபிரகாம் வந்துட்டு தன்னுடைய மகன் ஈசாக்கு வந்துட்டு பெண் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய ஊழியக்காரராகி எலியேசரை வந்துட்டு தன்னுடைய சொந்த ஜனத்தின் இடத்துல வந்துட்டு அனுப்புறாரு. அப்போ அவர் எலியேசரை அனுப்பும்போது அவர் எந்த ஒரு பொண்ணு இப்படி சிகப்பா இருக்கணும், இப்படி ஒரு வசதி படைத்தவளா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்ல பாரம்பரியமா இருக்கணும், அப்புறம் பொண்ணு நல்ல உயரமா இருக்கணும், இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு கண்டிஷனும் எலியேசர்கிட்ட ஆபிரகாம் வந்துட்டு சொல்ல கிடையாது. அவர் சொல்ற ஒரே காரியம், நீ போய் என்னோட ஜனத்தார் இடத்துல ஜனத்துக்கு போ, கர்த்தர் வந்துட்டு அவருடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்பி உனக்கு வந்துட்டு என் ஏற்ற துணையா வந்துட்டு உனக்கு வெளிப்படுத்தி ஈசாக்கு ஏற்ற துணையை வெளிப்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அந்த வசனத்தை நம்ம வாசிப்போம். அதே ஆதியாகமம் 24வது அதிகாரத்துல 7வது வசனத்துல இப்படியே இருக்கும். என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் தேசத்துக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர், நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கும் ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். இல்லை, எலியேசர்கிட்ட சொல்ற காரியம் இந்த ஒரு காரியம் மட்டும்தான். நீ என் ஜனத்துக்கிட்ட போகணும், அங்க அந்த பெண்ணை வந்துட்டு தான் கர்த்தர் வந்துட்டு ஒரு தூதனை அனுப்பி அதை வாய்க்க பண்ணுவாருன்னு சொல்றாரு. அப்படி பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் அந்த பொண்ணு இப்படிதான் இருக்கணும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அதோட முழு காரியங்களையும் வந்துட்டு நம்முடைய கர்த்தர் கரங்கள்ல ஆபிரகாம் வந்துட்டு ஒப்பு கொடுக்கிறாரு. அது மாதிரி தான் பிரியமான, இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற முதலாவது காரியம், நாமும் நம்மளுடைய காரியங்கள் முழுவதையும் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். அதுதான் முதலாவது நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு எதிர்பார்க்கிற காரியம்.
அப்போ இன்னைக்கு நாம் அநேகர் வந்துட்டு இந்த காரியங்கள்ல சரி இருக்கவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இப்போ இதே ஒரு பொண்ணு நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நீங்க ஒரு மேரேஜ் பண்ற விஷயத்துல நீங்க இந்த மாதிரி மகனையோ ஒரு பெண்ணையோ தேர்ந்தெடுக்க விஷயத்துல நீங்க எது மாதிரி பெண் பார்ப்பீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா பொண்ணு இப்படி படிச்சிருக்கணும்னு பார்த்துருப்பீங்க, குடும்பம் இப்படி நல்லா குடும்பமா இருக்கணும், அது கொஞ்சம் வசதி நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு குடும்பமா இருக்கணும்னு நீங்க பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நம்ம மகனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கலரா இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹைட்டான ஒரு உயரமான ஒரு பொண்ணா இருக்கணும். இப்படி இந்த விஷயங்களை நீங்க எதிர்பார்த்துருப்பீங்க. இப்படி ஒவ்வொன்றும் எதிர்பார்த்து உங்களுடைய குடும்பத்துக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியும் நீங்க அந்த ஒரு பொண்ணையோ ஒரு மகனையோ தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்க ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுப்பீங்க. கர்த்தாவே இது உங்களுக்கு சித்தமானா சித்தத்தின்படி இதை நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, ஆண்டவர் எப்படி எதிர்பார்க்கல பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது முழு காரியங்களையும், அல்ல பகுதி ஒரு பகுதி பாதி காரியத்தை மட்டும் கிடையாது. நாம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அது மட்டும்தான். முழு காரியத்தை நம்ம இன்னைக்கு வந்துட்டு அநேகர் வந்துட்டு ஆண்டவருடைய கையில கரங்களை நம்ம ஒப்பு கொடுக்கல. அதுல பாதி காரியங்களாம், பாதி காரியம் நம்மளுடைய விருப்பம் இருக்கும், பாதி காரியம் ஆண்டவர்கிட்ட போயிட்டு அவருடைய பேரை மட்டும் வச்சுட்டு இது உங்க சித்தம்னா நடத்தி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆண்டவர் இன்னைக்கு எதிர்பார்க்கறது அப்படி இல்லை பிரியமானவர்களே. முழு காரியத்தையும் அவருக்கு கரங்களை ஒப்பு கொடுக்கணும். நம்மளை முழுவதுமா, நம்ம குடும்பம் முழுவதுமா அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா நம்மளை முழுவதும் நம்ம ஆண்டவர் வாழுகை செஞ்சாதான் சரியான பாதையில் நம்மளை வழி நடத்தி தருவாரே தவிர நம்மளோட சுய விருப்பத்துக்கு சுய விருப்பத்தின்படி அவரை வந்துட்டு நீங்க வழி நடத்தி கொடுன்னு கேட்கும்போது அது கண்டிப்பா ஒரு சரியான பாதையா இருக்காது பிரியமானவர்களே. முதலாவது காரியத்தை நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்த காரியம் பார்த்தீங்கன்னா, இல்லை ஆபிரகாம் வந்துட்டு தம் ஊழியக்காரன் எலியேசர் கிட்ட நீங்க இதை போய் நீ பார்த்துட்டு பொண்ணை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு கட்டளையை கொடுத்து அவரை அனுப்புறாரு. எலியேசர் அதுக்கு ஆயத்தப்படுறாரு. அப்போ ஆபிரகாமுக்கு எப்படி எலியேசர் கீழ்ப்படிஞ்சாரோ அது மாதிரி தான் நம்முடைய பிதாவாகிய ஆண்டவருக்கும் நாம கீழ்ப்படிகிறவர்களா இருக்கணும். அவர் என்ன காரியம் சொன்னாலும் பரவாயில்ல, அதுல அவர் நமக்கு பிடிக்காத காரியங்கள் எதுவுமே, நமக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்கிறவராக இருப்பார் பிரியமானவர்களே. அதனால நம்ம ஆண்டவர் எந்த காரியம் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்தாலும் சரி, அதை நம்ம செய்யறதுக்கு அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களா நம்ம இருக்கணும். அது ரெண்டாவது காரியம் நம்ம ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. மூணாவது ஒரு விஷயம் பார்க்கலாம். அதில் ஆதியாகமம் 24வது அதிகாரத்துல 12வது வசனத்துல இருந்து 14 வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே. நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும், உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்கு நியமித்தவளாயிருக்கவும் என் எஜமானனுக்கு அனுகிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான்.
இந்த வசனத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இல்லை எலியேசர் வந்துட்டு ஆபிரகாம் எப்படி தன்னுடைய எஜமானாகிய ஆபிரகாம் எப்படி அவருடைய தேவனுடைய கரங்கள்ல ஒப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி தான் எலியேசரை வந்துட்டு அவரும் போயிட்டு, இல்லை என்னுடைய எஜமான் இவ்வளோ வசதியா இருக்காரு, இவன் தன் எஜமானுடைய பையன் இவ்வளோ இவ்வளோ நல்ல பையனா இருக்காங்க, அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு பார்க்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேட்டஸ் உள்ளதை பார்க்கணும், வசதி படைத்தவங்கள பார்க்கணும், அழகான பொண்ணா பார்க்கணும், இப்படி அவரும் எலியேசருடைய இருதயத்திலும் எந்த ஒரு சுய விருப்பமும் கிடையாது. இப்படி இருக்கணும், பொண்ணு இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவரை எப்படி ஒப்பு கொடுக்குறாருன்னா, தேவனே உமக்கு சித்தமான பெண்ணை வந்துட்டு வாய்க்க பண்ணுங்க, சித்திக்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இல்லை வசனம் கூறுது. அப்போ ஆபிரகாமும் சரி எலியேசரும் சரி அவர் ரெண்டு பேருமே முழுவதுமா அவருடைய ஆண்டவருடைய கரங்களை வந்துட்டு ஒப்பு கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் பிரியமான இன்னைக்கு நாமும் நமக்கு ஆண்டவர் வந்துட்டு என்ன சித்தம் வச்சிருக்காரு. இன்னைக்கு எலியேசர் வந்துட்டு ஆண்டவர் தேவன்கிட்ட வந்துட்டு சித்தத்தை கேட்கிறபடி நாமளும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்காரு, கர்த்தருடைய சித்தம் நம்ம குறித்து என்ன. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு உலகத்துல அநேக எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்காங்க, பில்லியன் கணக்குல ஜனங்கள் இருக்காங்க. ஆனா அத்தனை பேருக்குள்ள நடுவுல நம்மளை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்காருன்னா அது கண்டிப்பா ஒரு நோக்கம் இருக்கும் பிரியமான. வெறுமையா யாருமே தேர்ந்தெடுக்க கிடையாது. எல்லாருமே வந்துட்டு அவரால் விசேஷமா தேர்ந்தெடுத்துக்கப்பட்ட ஜனம் தான் நாம பிரியமானவர்களே. அப்போ நம்மை பத்தி நம்ம கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்கான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சித்தத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்க முயற்சிக்கு பண்ணணும் பிரியமானவர்களே. அது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம். அப்போ இல்லை இன்னொரு விஷயமா பார்க்கலாம். ஆதியாகமம் 24வது அதிகாரம், அதே 24வது அதிகாரத்துல 15ல இருந்து 20 வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அதில் அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள்மேல் வைத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தாள். அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னியுமாய் இருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக் கொண்டு ஏறி வந்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் கொடுத்து தீரும் மட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையில் ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள். இந்த வசனத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய அடுத்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊழியக்காரன் வந்துட்டு அவங்க கர்த்தருடைய சித்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அடையாளத்தை முன்வைக்கிறாரு. அது என்ன அடையாளம் பார்த்தீங்கன்னா, அவர் யார் எந்த பெண் கிட்ட போயிட்டு குடிக்க தண்ணி கேட்குறாங்களோ அப்போ அவங்க வந்துட்டு அவருக்கும் தண்ணி கொடுக்கணும், அவருடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணி கொடுக்குறவங்களாம் இருக்கணும். அப்படி கொடுக்குற அந்த பெண்ணு தான் தேவன் தேர்ந்தெடுத்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தை வந்துட்டு முன்வைக்கிறாரு. அதே மாதிரி அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு ரெபேக்காள் வராங்க. ரெபேக்கா கிட்ட அதே மாதிரி எலியேசர் கேட்குறாரு, குடிக்க தண்ணி கொடுக்கணும். அதுல ரெபேக்காலும் வந்துட்டு இது 18வது வசனத்துல சொல்றபடி, குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரெபேக்காள் அவருக்கு குடிக்க தண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, அவருக்கு தண்ணி கொடுத்தது மட்டும் கிடையாது. அடுத்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் ஒட்டகங்களுக்கும் 19வது வசனத்துல அவர்கள் ஒட்டகங்களுக்கும் குடிக்கும்படி குடித்து தீரும் மட்டும் அவள் தண்ணி மொண்டு கொடுத்தாள்ன்ட்டு இருக்கு. அப்போ நீங்க இதுல பாருங்க, நம்முடைய ஆண்டவர்கிட்ட எலியேசரும் சரி ஆபிரகாமும் சரி பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு அவங்க எந்த ஒரு விருப்பத்தையும் முன் வைக்கல. ஆனா ரெண்டு பேருமே நான் கர்த்தருடைய கரங்களை இதை ஒப்பு கொடுத்தாங்க. ஆனா கர்த்தர் தேர்ந்தெடுத்த பெண் எப்படிப்பட்டவளா இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அவர் ரூபவதியான பெண்ணாவும் இருக்கா, ரூபவதி பெண்ணாவும் இருக்கா, அவருக்கு ஒருத்தவங்களை கேட்டவனே உதவி செய்யற பெண்ணாவும் இருக்கா, இரக்கம் உள்ளவளாகவும் இருக்கா, பொறுமை உள்ளவளாகவும் இருக்கா, சகிப்புத்தன்மை உள்ளவளாகவும் இருக்கிற பெண்ணாகவும் இருக்கா. அது மட்டும் கிடையாது, கடின உழைப்பாளியாகவும் இருக்கா. இப்படிப்பட்ட நற்குணங்களை சேர்ந்த ஒரு பெண்ணை நம்முடைய தேவன் வந்துட்டு தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிதான் நம்முடைய ஆண்டவர் கரங்களை நம்ம ஒப்பு கொடுக்கும் போது சகலமும் நமக்கு ஏற்ற மாதிரி நன்மைக்கு ஏதுவாக தான் நம்முடைய ஆண்டவர் கொடுப்பாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல இப்போ உள்ள கிணறுகள் பார்த்தீங்கன்னா நம்ம கயிறு போட்டு தண்ணி எடுத்து விடுவோம். ஆனா அந்த காலத்துல உள்ள கிணறுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழத்துல தண்ணி இருக்கும். அது அந்த கிணறுக்கு இடையில இப்போ கூட நீங்க பார்த்திருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல இருக்கும் அந்த படிக்கட்டுகள் இருக்கும் தண்ணி கீழே இறங்கி ஏறி எடுக்கிறதுக்காக. ஸோ அப்படிப்பட்ட அந்த படிக்கட்டுல நாம ஒரு குடம் தண்ணி எடுக்கணும்னாமே நமக்கு மூச்சு வாங்கிடும். ஆனா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ரெபேக்காள் அவருக்கு மட்டும் தண்ணி கொடுத்தது மட்டும் இல்லை, அத்தனை ஒட்டகங்கள் 10 ஒட்டகங்கள் அவர் கூட போயிருக்கா. அந்த 10 ஒட்டகங்களுக்கு வந்துட்டு அவள் தண்ணி கொடுக்குறாங்க. அப்ப அந்த 10 ஒட்டகங்கள் தண்ணி கொடுக்கணும், ஒட்டகம் சாதாரண தண்ணி குடிக்குன்னு பாக்குறீங்களா? கண்டிப்பா கிடையாது. ஒட்டகம் எவ்வளவு தண்ணி குடிக்கும் தெரியுமா? சாதாரண ஆடு மாடுகளை போல தண்ணி குடிக்காது. அது மாதிரி பல மடங்கு அதிகமா ஒட்டகம் தண்ணி குடிக்கும். அப்போ அத்தனை ஒட்டகங்களுக்கும் 10 ஒட்டகங்களுக்கும் அப்ப எவ்வளவு தண்ணீர் அவங்க வந்துட்டு ஏறி ஏறி இறங்கி இறங்கி கொடுத்துருந்துருப்பாங்க பாருங்க. அப்போ அவ்வளோ கடின உழைப்பாளி உள்ள மகளும் பெண்ணா இருக்காங்க, பொறுமைசாலியாகவும் இருக்காங்க, இரக்கமுள்ளவங்களாகவும் இருக்காங்க, உதவி செய்கிறவர்களாகவும் இருக்காங்க. இப்படி சகல நற்குணங்கள் நிறைந்த பெண்ணா இருக்காரு நம்முடைய ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில இப்படிதான் பிரியமானவர்களே. நாம இந்த பெண் பார்க்குற விஷயத்துல, ஒரு கல்யாண விஷயத்துல மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஒரு வேலைக்கு போறதுனாலும் சரி, நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனையை சமாளிக்கணும்னாலும் சரி, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன காரியங்கள்ல இருந்து பெரிய காரியங்கள் வரைக்கும் சகலத்தையும் நம்ம நம்முடைய ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும்போது அது சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் மட்டுமே நம்முடைய ஆண்டவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த அடுத்ததான காரியம் நம்ம கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கறது ஆதியாகமம் அதே 24வது அதிகாரத்துல 32லிருந்து 33வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிப்போம். அப்பொழுது அந்த மனிதன் வீட்டுக்கு போனான். லாபான் ஒட்டகங்களின் கட்டவிழ்த்து ஒட்டகங்களுக்கு வைக்கோலும் தீவனமும் போட்டு அவனும் அவனோடே வந்தவர்களும் தங்கள் கால்களை கழுவி கொள்ள தண்ணீர் கொடுத்தான். பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். அதற்கு அவன் சொல்லும் என்றான். இதுல இந்த 33வது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா தெரியும், அதுல போஜனம் அவருக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. ஆனா அவரு வந்த காரியத்தை, நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன்னு இல்ல அந்த ஊழியக்காரர் வந்து சொல்றாரு. அப்போ அவர் வந்த காரியம் என்ன? ஈசாக்கு பெண் பார்க்கணும். அப்போ அந்த பெண்ணை வந்துட்டு ஆண்டவர் காமிச்சு கொடுத்துட்டாரு. ஆனா அந்த ஆண்டவர் காமிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் குடும்பத்தார்கிட்ட சம்மதம் வாங்கி பேசி முடிச்சு ஒரு சுமூகமான ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ இந்த காரியத்துல அவருக்கு ஒரு தெளிவான முடிவு தெரியாத பட்சத்துல அவர் புசிக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ இது மாதிரி தான் ஆண்டவரே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு என்ன வச்சிருக்காரு, நமக்கு ஒரு காரியங்களை செய்ய சொல்றாருன்னா அந்த காரியங்கள் செய்யறதுக்கு நம்ம வாஞ்சை உள்ளவர்களா இருக்கணும், வாஞ்சை உள்ள இருதயம் உள்ளவர்களா இருக்கணும். அதுதான் நாலாவது நம்ம ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற காரியம். அப்போ இன்னைக்கு தேவனுடைய ஊழியக்காரங்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இன்னைக்கு அநேகர் சிந்திச்சு கொண்டிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தின் காரியத்தை நடக்கட்டும், என்னோட குடும்பத்தின் பிரச்சனைகளை தீரட்டும், அதுக்கப்புறம் நான் ஆண்டவருடைய வேலையை செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அநேகர் அது மாதிரி தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. ஆண்டவருடைய சித்தத்தை கீழ்ப்படியாம அடையாம உலக பிரகாரமான அந்த வாழ்க்கையில ஏற்பட்டுட்டு இருப்பாங்க. தன்னோட குடும்பத்தை முதல்ல ஆண்டவர் சந்திக்கணும்னு குடும்ப காரியங்களையே ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டு இருப்பாங்க. அப்படி இல்லை பிரியமானவர்கள், முதலாவது ஆண்டவர் வந்துட்டு தேவனுடைய ராஜ்யத்தை தேட சொல்லியிருக்காரு. நாம தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது இவை எல்லாம் கூட கொடுக்கப்படும் சொல்றாரு. அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் முதலாவது அடுத்ததாக நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது, அவருடைய ராஜ்யத்தை நம்ம தேடுவர்களா இருக்கணும். அப்போ அவருடைய ராஜ்யத்தை நம்ம தேடுவர்களா இருக்கும்போது இதெல்லாம் நம்ம கொடுக்கப்படணும் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இங்க எலியேசர் வந்துட்டு அதை நான் புசிக்க மாட்டேன், நான் வந்த காரியம் எனக்கு முடியணும், நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அவங்க சொல்றாரு. இது மாதிரி ஆண்டவர் நமக்கு ஒரு வேலையை கொடுக்கும் போதும், ஊழியத்துல ஒரு காரியம் கொடுக்கும்போது ஆண்டவர் நீ இதை செய்யணும்னு நமக்கு சொல்லும் போது அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம இருதயத்துல வந்துட்டு ஒரு சமாதானமே இருக்காது. அது நீங்க ஒரு ஆண்டவருக்குள்ள உண்மையும் சத்தியமா இருக்கிற ஒரு மனிதர் ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, ஒரு விசுவாசி இருந்தாலும் அவருக்கு தெரியும் அவருடைய இறுதி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு சரியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. நான் ஆண்டவருக்கு இதை செய்யணும், ஆண்டவர் இதை சொல்லியிருக்காரு, இதை எப்படியாவது செய்யணும், ஆண்டவர் இப்போ ஒருத்தருக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாருன்னா அந்த வாஞ்ச இறுதி உங்களுக்கு இருக்கும். நான் எப்படியாவது நான் உங்ககிட்ட போய் சொல்லணும். அது அந்த மனிதரை நீங்க பார்த்து சொல்ற வரைக்கும் உங்க இருதயத்துல சமாதானம் இருக்காது பிரியமானவர்களே. அப்படி ஒரு இருதயம் உள்ளவர்களை வாஞ்சி உள்ளவர்களை நம்முடைய ஆண்டவர் நம்ம எதிர்பார்க்கிறார். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுபவர்கள், நிறைவேற்ற வாஞ்சி உள்ளவர்களை வந்துட்டு நம்ம ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற பிரியமானவர்களே. இல்லை, இன்னைக்கு நாம தியானிச்ச இந்த வசனத்தின் மூலம் நம்ம முதலாவது நம்முடைய ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற காரியம் நம்மையும் நம்ம குடும்பத்தாரும் சகலத்தையும் நம்முடைய ஆண்டவர் கரங்களை ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா அவருடைய ரத்தத்தை கொண்டு நம்ம முழுவதுமா விலைக்கு வாங்கியிருக்காரு. நாம எல்லாமே அவருக்கு சொந்தமே தவிர நாம இந்த உலகத்துக்குரிய சொந்தமானவங்க கிடையாது. இல்லை, முதலாவது நம்ம முழுவதும் நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவது காரியம் அவருடைய விருப்பத்தை அறிஞ்சு அதுக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். மூன்றாவது விஷயம் அவருடைய சித்தத்தை தெரிஞ்சு அந்த சித்தத்தை என்னன்னு தெரிஞ்சு அதை நிறைவேற்றுபவராக இருக்கணும். அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கணும். பிரியமானவர்களே, இன்று இந்த காரியங்கள் இன்னைக்கு நம்ம காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறதான்னு நம்ம ஒவ்வொருத்தரும் பரிசோதித்து பார்த்து நம்ம அதுக்கு ஆயத்தப்படணும். நம்முடைய ஆண்டவர் வருகைக்கு ஆயத்தப்பட இது ரொம்ப முக்கியமான காரியங்கள் பிரியமானவர்களே. இது எல்லாத்தையும் உங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து prayer பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது இருக்கான்னு பரிசோதிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.